சரி வந்தது வந்துட்டோம். இந்த காட்டில் எல்லாம் சிவப்பா பழம் பழுத்திருக்குது. 4 பழத்தை பிடிச்சிட்டு போய் முதலாளி கொடுத்த பால் சேர்த்து ஊத்துவார். என்ன அது பழம் ரொம்ப சிகப்பா இருக்கு, ரொம்ப இனிப்பா இருக்குமா? சரி ஒன்னு சாப்பிட்டு தான் பாப்போம்.
ஐயையோ என்னடா இந்த பழம் இனிப்பா இருக்குன்னு நினைச்சா இவ்வளவு காரமா இருக்கு, டிராகன் மாதிரி வாயிலிருந்து நெருப்பு எல்லாம் வருது. ஒரு பழம் சாப்பிடலாம் நினைச்சது குத்தமா போச்சே. நம்ம இப்ப டிராகன் மாதிரி வாயிலிருந்து நெருப்பு வருது. அந்த டிராகன் பண்ற என் பார்த்தா நம்மளை என்ன நினைப்பன்?
சரி விடு, இதுவும் நல்லதுக்கு தான். இனிமே யாராவது கேட்டா சொல்லிக்கலாம் கடவுள் கிட்ட இருந்து நமக்கு புதுசா சக்தி வந்து இருக்குன்னு. டேய் ஊர்ல இருக்கிறவன் எல்லாம் இங்கே வாங்கடா, எனக்கு புதுசா சக்தி வந்து இருக்கு, இனிமே என்ன கண்டு தாண்டா நீங்க பயப்படணும், நான் தாண்டா ஊருக்கு டான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.